Hello friends, welcome back to Pranesh Real Estate. Dindigul to Natham செல்லக்கூடிய மெயின் பைபாஸில் கோபால்பட்டிக்கு நியர்பையாக பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் மாந்தோப்பு, நல்ல வருமானம் தரக்கூடிய ஈல்டு இருக்கக்கூடிய ஒரு மாந்தோப்பு நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன் ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே கிடச்சிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன அந்த இரண்டு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் மாந்தோப்பு. இந்த மாந்தோப்பானது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு நத்தம் செல்லக்கூடிய மெயின் பைபாஸில் கோபால்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடியில் தாரோடு ஃபேஸில் நம்மளுக்கு சிறுமலை தொடர்ச்சியில் பார்த்தா நம்மளுக்கு இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு தான். இதில் என்னென்ன வகையான மாமரம் வெரைட்டி நடவு பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா செந்தூரா பழம், அப்புறம் கல்லாமக்காய், காசாக்காய், அப்புறம் வந்து மல்கோவா, அதுபோக நம்மளுக்கு இந்த சப்பட்டை பழம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய நல்ல விலைக்கு விற்கக்கூடிய மாம்பழ வகை தான் இதில் வந்து நம்மளுக்கு விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தா தெரியும், நான் காட்டுற எல்லா மரத்துலேயும் எந்த அளவுக்கு காயின்றது இருக்குன்றது. ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை மாம்பழமானது நம்மளுக்கு வந்து சீசனில் காய்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கெமிக்கல் முறையில் மருந்து அடித்து ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஈல்டுக்கு கொண்டு வராங்க. இதில் இருக்கிற எல்லா மாம்பழ வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா நல்ல காஸ்ட்லியான மாம்பழ வெரைட்டி தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு செந்தூரா பழத்தோட ஒரு கிலோ விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு நூற்றி நாற்பது இந்த ரேஞ்ச் ரேஷியோவில் வந்து நம்மளுக்கு இருக்குது. மாம்பழம் இன்றைக்கி கரண்டில் விற்கிது. அதனால் தோட்டத்தை வாங்கினீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இந்த இடம் வந்து சூட்டபிளாகுங்க. நீங்கள் வாங்கி வந்து நீங்கள் பார்க்க தேவையில்ல, லோக்கலில் இருக்க ஊர்க்காரங்கிட்ட நீங்கள் குத்தகைக்கு விட்டாவே போதும், அவங்க பார்த்துக்கிடுவாங்க. மேக்ஸிமம் பையர் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் இருக்க மாதிரி ஒரு தோட்டம் கேட்டிங்க, தென்னந்தோப்பாவோ மாந்தோப்பாவோ. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாந்தோப்பே விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாந்தோப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கிற எல்லா தோப்புமே கம்பல்சரி வந்து நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிடுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லேண்டு வந்து நம்ம எடுத்திருந்தோம், அது சேல்ஸ் ஆகி முடிச்சிருச்சு. நம்ம பையர்ஸ் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க கேட்ட மாதிரி வந்து நம்மளுக்கு போகிற மாந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் போடுற முதலுக்கு வந்து வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாந்தோப்பில் வே அதை நம்ம ஈக்குவல் பண்ணிடலாம்.
இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், ரொம்ப ரொம்ப குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. லேண்ட் ஓனர் சொன்னதை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லுங்கள், கோட் பண்ணுங்கள், நேரில் வரட்டும், நம்ம கம்மி பண்ணி பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்க, டாக்குமெண்ட் பக்கா கிளியரன்ஸாக இருக்குது. மேக்ஸிமம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் வந்து ஒரு தோட்டம் வாங்குறன்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ரியல் எஸ்டேட்டோட விலையை பார்த்தா ரொம்ப ஹையஸ்ட்டாக போனதுனால நம்மளுக்கு வந்து இடம் கிடைக்க மாட்டுது. முக்கியமாக தார் ரோடு பேஸில் கிடைக்க மாட்டுது. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு பேஸ்லேயும் கிடச்சிருக்கு, அது போக நம்மளுக்கு ஊரடி தோட்டமாகவும் கிடச்சிருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஓகே வர்ஸ், நன்றி, வணக்கம்.